ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany நாட்டில் பெண் அதிகாரி ஒருவர் பண மோசடியில் ஈடுபட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள கெல்சன்கிர்ஸ்டன் என்ற பிரதேசத்தில் உள்ள இளைஞர் நல்வாழ்வுக்கு பொறுப்பான அலுவலகத்தில் கடமையாற்றுகின்ற ஒரு பெண் அதிகாரியானவர் பல மோசடிகளில் ஈடுபட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த பெண்ணானவர் பண கஷ்டத்தில் இருந்ததாகவும் உண்டகல் போஷன் சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்காக முன் வழங்கப்படுகின்ற பண விடயத்தில் பொறுப்பான அதிகாரியாக கடமையாற்றியதாகவும், இதே வேளையில் இந்த அதிகாரியானவர் தனக்கு சொந்தமான வங்கி கணக்கு ஒன்றை ஆரம்பித்து மோசடியான ரீதியில் இந்த வங்கி கணக்குக்கு பணத்தை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் இவர் குற்றவாளியாக தற்பொழுது இனம் காணப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த குறிப்பிடப்பட்ட அதிகாரியானவர் சுயஇனம் காரணமாக வேலைக்கு செல்லாத நிலையில் இவருக்கு பிரதியாக வந்த அதிகாரி ஒருவர் இந்த மோசடியை கண்டுபிடித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. பின்னர் இது சம்பந்தமாக கெல்சன்கிருஷ்ணன் அரசரப்பு சட்டத்தரணியருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் இவர் மீது வழக்கு தொடரப்பட்டு தற்பொழுது இந்த அதிகாரிக்கு 2 வருட கடூழிய சிறை தண்டனை நன்னடத்தை பிணையாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இந்த நபரானவர் மாதாந்தம் 300 யூரோக்களை அரச நிர்வாகத்திற்கு திருப்பி வழங்க வேண்டும் என்றும், இதே வேளையில் இவர் சமூக உதவி பணத்தில் வாழ்கின்ற ஒரு நபர் எவ்வகையான வீட்டில் இருக்கின்றாரோ அவ்வகையான வீட்டிலே இவர் வாழ வேண்டும் என்று நீதிபதியானவர் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
நீதிமன்றத்தில் முக்காடு அணிந்து பணி செய்வது தடுக்கப்பட்டுள்ளது.
நீடர்சக்சன் மாநிலத்துக்கு பொறுப்பான ஓபர்லாண்ட்கெரிக்ட் என்று சொல்லப்படுகின்ற மாவட்ட உயர் நீதிமன்றமானது, குறிப்பாக பிரான்ஸ்பர்க்கில் அமைந்துள்ள இந்த நீதிமன்றமானது, நீதிமன்றத்தில் ஜூரியாக கடமையாற்றுகின்றவர்கள் முக்காடு அணிந்து இவ்வகையான கடமையில் ஈடுபட முடியாது என்று தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ஒரு இஸ்லாமிய பெண்ணானவர் தான் இவ்வாறு ஜூரியாக கடமையாற்றப் போகிறேன் என்று விண்ணப்பம் செய்ததாகவும், இந்த விண்ணப்பத்தின் பிற்பாடு இவர் இவ்வாறு கடமையாற்றும் பொழுது இவர் இவ்வகையாக முக்காடு அணிந்து கடமையில் ஈடுபடக்கூடாது என்று ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்ற விசாரணை ஒன்றின் பொழுது இவர் இவ்வாறு முக்காடு அணிந்து நீதிமன்ற அமர்வில் பங்கு கொள்ள முயற்சி செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு முயற்சி செய்த இந்த நபரானவர் இந்த பதவியிலிருந்து விலக்கப்பட்டதாகவும், தன்னை பதவியிலிருந்து விலக்கியது சட்டவிரோதமான செயற்பாடு என்று இவர் நீதிமன்றத்தின் உதவியை நாடியதாக தெரிய வந்திருக்கின்றது. தற்பொழுது இந்த உயர் மாவட்ட நீதிமன்றமானது ஆரம்ப நீதிமன்றம் மற்றும் நீதி நிர்வாக அமைப்பானது எடுத்த முடிவுகள் சரியானதென்று தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund.
Digital முறையிலான வாகன ஓட்டுநர் அனுமதி பத்திரம் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றது.
நேற்றைய தினம் ஐரோப்பிய பாராளுமன்றமானது வாகனசாரதி ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தில் பல புதிய திருத்தங்களை கொண்டு வந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 2030ஆம் ஆண்டுக்கு இடையில் ஐரோப்பா ரீதியில், அதாவது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அங்கத்துவம் படுத்துகின்ற பிரதேசங்களில் டிஜிட்டல் முறையான வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று இந்த புதிய சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஒரு வாகன சாரதி அனுமதி பத்திரமானது 15 ஆண்டுகள் செல்லுபடியாகும் என்றும் இந்த புதிய சட்டத்தின் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த 15 வருடங்கள் செல்லுபடியாகும் என்று சொல்லும் பொழுது 65 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும், குறிப்பாக 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் இந்த வாகன சாரதி அனுமதி பத்திரத்தினுடைய செல்லுபடியாகும் காலமானது குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வாகன சாரதி அனுமதி பத்திரமானது 5 வருடங்கள் செல்லுபடியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடொன்றில் ஒருவர் அதிவேகமான ரீதியில் வாகனத்தை ஓடியிருந்தால், குறிப்பாக இத்தாலி ஜெர்மன் பிரஜை ஒருவர் இத்தாலி நாட்டுக்கு சென்று இத்தாலியில் வாகனத்தின் மூலம் சட்டவிரோதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தால் இந்த நபருடைய விடயங்கள் சம்பந்தமாக ஜெர்மன் நாட்டுக்கு தகவல் பரிமாறப்பட்டு இந்த நாட்டில் அவரது வாகனசாரதி அனுமதி பத்திரமானது பறிமுதல் செய்யப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறு கூறும் பொழுது வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை பறிமுதல் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த குற்றங்கள் அமையமாக இருந்தால் இவ்வாறு செய்யப்படும் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதுவரை காலங்களும் குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய நாடொன்றுடைய ஒரு பிரஜை ஒருவர் மற்ற நாட்டில் வாகன போக்குவரத்துக்கு இடையூறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தால் அவரது சொந்த நாட்டில் மட்டுமே சட்டத்தின் முன் இவர் நிறுத்தப்பட்டு இதற்குரிய தண்டனை வழங்கப்படும் என்றும், எதிர்காலத்தில் எந்த நாட்டில் இவர் குற்றத்தை விளைத்தாரோ அந்த நாட்டில் உள்ள வாகன சாரதி அனுமதி பத்திரத்துக்கு பொறுப்பான அலுவலகமானது இந்த நபர் பற்றி அவர் வாழ்ந்து வருகின்ற சொந்த நாட்டுக்கு தகவலை தெரிவிக்கும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் ஒரு போர் மூலமாக இருந்தால் அதற்கு மக்கள் தயாராக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டின் பேரிடர் காலங்களில் மக்களுக்கு அறிவுரை வழங்குகின்ற அமைப்பான புண்டசம் பெஃபோல்கரன்ஷுட்ஸ் என்ற அமைப்பானது ஜெர்மன் நாட்டில் ஒரு போர் ஒன்று மீளமானால் மக்கள் இதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று அறைகூவல் விடுத்திருக்கின்றது. அதாவது மக்கள் தங்களுக்கு தேவையான அளவு உணவை இவர்கள் சேகரித்து வைக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக 10 கிலோவுக்கு மேற்பட்ட உணவுப் பொருட்களை இவர்கள் சேகரித்து வைக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றது. மேலும் பல இவ்வகையான அறிவுறுத்தல்களை இந்த அமைப்பானது விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவருக்கும் இடையில் ஹங்கேரியின் தலைநகரமான புடாபெஸ்டில் நடைபெற இருந்த உத்தேச கூட்டமானது தற்பொழுது நடைபெறுமா என்பது பற்றி கேள்விக்குறி எழுந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ரஷ்ய தரப்பிலிருந்து பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதாகவும், குறிப்பாக கிழக்கு உக்ரைனில் ரஷ்யாவால் கைப்பற்றப்பட்ட டொன்பாஸ் போன்ற பிரதேசங்களை உக்ரைனானது ரஷ்யாவிடம் நிரந்தரமாக ஒப்படைக்க வேண்டும் என்றும் மேலதிகமான பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அண்மை காலங்களாக உக்ரைன் விடயத்தில் பல தடவைகள் மாறுபட்ட கருத்துக்களை பிரதிபலித்து வருகின்றார். குறிப்பாக உக்ரைனுக்கு டொம்பாக் என்று சொல்லப்படுகின்ற அதிதூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணையை வழங்குவதற்கு முதலில் ஒப்புக்கொண்டிருந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்பொழுது இந்த விடயத்தில் பின்வாங்கியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் இந்த போரில் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவாக உள்ளதாக தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார். முன்பு ரஷ்யா அவரால் உக்ரைனில் கைப்பற்றப்பட்ட பிரதேசங்களை உக்ரைனுடைய அரசு படைகளால் மீள கைப்பற்ற முடியும் என்று கருத்து தெரிவித்திருந்த டொனால்ட் ட்ரம்ப் தற்பொழுது மாறுபட்ட கருத்துக்களை முன்வைத்து வருவது குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஹமாஸ் தீவிரவாத அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்ட சமாதான ஒப்பந்தத்தின் பிரகாரம் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பானது தம்மால் 2023 அக்டோபர் மாதம் கடத்திச் செல்லப்பட்ட இஸ்ரேலிய நாட்டு பிரஜைகள், குறிப்பாக இறந்த பிரஜைகளுடைய உடல்களை படிப்படியாக இஸ்ரேல் தரப்பிடம் கொடுத்து வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பானது இவ்வாறு இறந்தவர்கள் இடிபாடுகளுக்கு கீழ் உள்ளதாகவும் இவர்களை மீட்பது மிகவும் கடினமான செயற்பாடாக உள்ளதாக தெரிவித்துள்ள நிலையில் நேற்றைய தினம் கல்ஹாமி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரை இஸ்ரேலிடம் ஒப்படைத்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது கடந்த அக்டோபர் மாதம் 2023 ஆண்டு ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்ட பொழுது இந்த நபர் கொலை செய்யப்பட்டதாகவும், பின்னர் இந்த கொலை செய்யப்பட்ட நபருடைய இறந்த உடலை ஹமாஸ் தீவிரவாத அமைப்பானது தம்முடன் எடுத்துச் சென்றதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இஸ்ரேல் தரப்பில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்புடன் மேற்கொள்ளப்பட்ட இந்த சமாதான ஒப்பந்தமானது நடைமுறையில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.